இல்ல அது என்ன உடனே என்ன லேப்டாப் உடைய லேப்டாப் உடைய ஆ என்னத்த என்ன இருக்குது அப்போ என்ன கணவா அத சொல்லுது தானே நிச்சய தன்ன ஜாதி இதுக்கு தா닐 செட்ட பார்த்தாச்சு என்ன கணவா தெ ராஜா இந்த ராஜா முன்ன என்ன போறோம் என்ன காரே இப்படி வந்து போயா இந்த ராஜா முன்ன என்ன போறோம் என் பேரியா என்ன வந்து நான் ஆவோ சத்த தெரிக்குது பாரு கார வெளிய வரது அப்படி ஒரு மொத்தமே நாளைக்கு போற நான் யாரு அத என்ன பேரே எங்க அத கடுகடு வர்க்கியு சத்தியமா பாப்பு தரியோ பாப்பு மடி அடங்கிக் காவலாங்க போறது சாவு சோப்பை எல்லார கண்ண தாற ஓங்கி போறது அட்சர சுத்தி ஒரு சம்பந்திக்கா தெரியல மொட்டி காலி சக்கடி அடிச்சு வர குதின ரிக்கட்டரலாம் பரைவடிக்குது சக்கடலாம் அடே நான் உச்சப்பன் அடே யார் இவ்வளவுண்டா இருக்கே ஏடபாய் அதின் படுது பாட்டு बोलते அது பாட்டு போய் முடிந்து வந்து சுந்தரனே இந்த சோப்பு தி செய்யன்னு வச்சிருக்க அவ என்ன செய்யுது கொட்டு கொட்டு அவ நடக்கல இல்ல ളവൊക്കെ ഇണ്ട് കേട്ടോ എൻ്റെ വീട്ടിൽ നിങ്ങൾ വന്നു ഭാഗത്താ വന്നു വിദ്യാഭ്യാസം ഇല്ലാത്ത என்ன தச்சбат நீங்க வா வந்து கிராமம் வந்து வந்து கிராமமே ವರ್ணம் பிக்கா பட்டு என்ன நடக்குதா अच्छा நீங்க ஆபாயத்து வந்து வந்து நீங்க வெல்ல இந்த ஒரு சிறிய என்விரான்மென்ட் ஷேரிங்கக்கு தன்னிச்சালি நீ கித்திரவாதி उसको உள்ளுது उसको உள்ளுது பின்னால அது उसको உள்ள வந்து போறது அப்போ ஒరికினா ஒరికினா ஒкинуло ஒкинуло நீ அங்க வரேனே என்னது பரிவன மாரணா அந்த நடு மாரண உள்ள வந்து நின்றது ஒரு காரியம் ஆஃபோ மாற்றி வச்சு வச்சு அது ஆகட்டே அது நாசியாயும் அடுத்த போணில் கனெக்ட் പ്രാണി ഞാൻ നല്ലതാണെങ്കിലും കെട്ടതാണെങ്കിലും എനിക്ക് അറിവുണ്ടെങ്കിലും വിജയിക്കും എനിക്ക് നിലവരൂല്ലാണികളെ എന്നോട് വാക്ക് നിങ്ങൾ നിങ്ങള് വെച്ച സമയത്ത് അവിടെ ആരുടെ അതെല്ലാവരും മുമ്പാണ് ഞാൻ വിളിച്ചു പോയത് அங்க போய் அமனியும் தொழில் வலு டவுனிலே போக்கு എന്താ ഞാൻ പിന്നെ കുറച്ച് കല്യാണം വെച്ചു തന്നെ വേണ്ടാത്ത ശബ്ദങ്ങളായിട്ട് സംസാരിച്ചു കഴിഞ്ഞ ആ നമ്മുടെ ചേച്ചി ഇല്ല എന്റെ ഭാര്യ തന്റെ ചേച്ചി അങ്ങനെ പറയൂ കളി കൊണ്ടാ തരുന്നു കഴിഞ്ഞു மரியாதோ <laughs> மரியாத <laughs> <laughs> ஒக்க தடி உட ஜாகம் அப்படிட்டான் வந்து. பளே நெக்கட்டடி அதெல்லாம் வந்து. சைரன்னு சொன்னா ஆ சைரன வேற அடைஞ்ச சிச்சரா. அப்போவா டிக்கெட்டே நீ காத்துது. நான் jobb ரெடி பண்ணாரே. ஒன் சிடி. இந்த சிச்சரல நம்ம இருக்கோம். வா எங்க இருக்கு? நீ கேன நான் இங்கே இருக்கேன். பக்கத்துல இருக்கேன். நம்ம ஹோட்டல்ல தங்குறதுக்கு வந்துரு. நான் கேட்ல. ஆ தொ. ஆ சைரன வந்துருනේ. காருக்கு மேல காருட்டே பகவான் இல்லாட்ட நெலில வந்து இருக்குනේ. என்ன மரியாதை கேளு.

இந்த நம்ம காபி குடிக்கப்ப கனி இல்ல காபி குடி ஆப காய்ஞ்சா ஒரு ஒரு மாத்தலாம் நம்ம பிரான்சியர் நம்ம நல்லா இருக்கற காபிச்சா அந்த தண்ணி குடிக்கிறவள வந்து ஊடு குடு அந்த நாங்க இல்ல ஒரு மாத்தி காபியுண்டு குடிக்கிறேன் இரைய ஹலோ ஏ அந்த தி ஏது தெஞ்சி ஐதே தெஞ்சி ஐது ஆ বাচ্চাមក இருக்க சாய்ங்க கண்டாலும் அது தர்றல நைட் ரூமு தண்ணி மாச்சு